ஒரு சின்ன கிராமத்துல சந்தோஷமா பறந்த பறவைகள் இருக்காங்க. ஆனா ஒரு மைனா மட்டும் ராணி மாதிரி ஆணை உத்தரவு கொடுக்கறா. அது என் பழம், இது என் புழு என்கிறா. மற்ற பறவைகள் பயந்து போய் சோகமா வாழ்ந்தாங்க. அதிகாரம் காட்டுறா, பெருமை காட்டுறா, என்ன பண்ணலாம் என்று பறவைகள் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு குட்டிப்புறா சொன்னது, முட்டாள்தனமா நடக்கிறவ முட்டாள்தனத்தாலே தப்பிக்கணும். அது ஒரு செம்மத் தந்திரம் நினைச்சுது. ராணி மைனாவே, உனக்கு தேவதைகள் ஒரு மாயப் பரிசு தரப்போறாங்க. மைனா கண்கள் மினுக்கு, என்ன பரிசு, என்ன என்ன என்று ஆவலா கேட்டது. புறா ரகசியமா சொன்னது, மரத்தின் மேல் ஒரு மாய ஓட்டை, அதுக்குள்ள போனா உன் புத்தி 10 மடங்கு ஆகிடும். மைனா, அடடா, நான் உலகத்துக்கு சூப்பர் ஜீனியஸ். சச்சச் என்று வேகமா பறந்த மைனா ஓட்டைக்குள்ளே பாய்ந்துற்றது. ஆனால் அது மாய ஓட்டை இல்லை, அது கழுகின் கூடு. கழுகு திரும்ப வர மைனா ஐயையோ என்று கூச்சலிட்டு தன் உயிரை காப்பாத்திக்கிட்டே பறந்தது. அந்த நாளுக்கு அப்புறம் மைனா ராணி இல்ல, நல்ல நண்பி ஆனா. மற்ற பறவைகளோட சேர்ந்து சிரிச்சு விளையாடினா. குழந்தைகளே, பெருமை காட்டினால் பேராபத்து வரும். எல்லாரையும் சமமாக மதிக்கணும்.